வணக்கம் மக்களே, நண்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். நண்டு, புளி, மிளகாத்தூள், கடுகு, சீரகம், மிளகு, எண்ணெய், பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நண்டு நல்லா மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. அப்போ தான் அந்த மண் எல்லாம் மேலே இருந்து போயிடும். நான் நல்லா கழுவிட்டேன் மூணு முறை. இந்த ஓடுக்குள்ளவே அந்த முட்டை மாதிரி இருக்கும், அதை எடுத்துக்கலாம். நண்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இது ஓரம் வச்சிடலாம். புளி நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சாச்சு. புளி வந்து ஒரு ஐம்பது புளி தான், ரெண்டு நண்டு வச்சு செய்ய போகிறேன். அதுக்கு மிளகு சீரகம் அளவு பார்த்துக்குங்க, கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். இது நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். மிளகு சீரகம் மிளகு சீரகம் அரைச்சாச்சு, இப்போ போட்டுடலாம். மிளகாத்தூள் போட்டுடலாம், குழம்பு மிளகாத்தூள். நண்டு குழம்பு கொஞ்சம் நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம் வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்காக. எண்ணெய் சூடாயிடுச்சு, வெங்காயம் போட்டுடலாம். பச்சை மிளகாய் போட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுடலாம். உப்பு போட்டுடலாம்.
கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. புளி தண்ணி ஊற்றிடலாம். மார்கழி மாதம் ஃபுல்லாக வெடி நேரம் எழுந்து கோலம் போடுறதுல எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு. அதுக்காக தான் இப்போ நான் இந்த நண்டு குழம்பு வச்சுருக்கேன். வதங்குறதுக்கு உப்பு போட்டோம். இப்போ இது கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இது மூடி போட்டுடலாம், கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. நண்டு போட்டுடலாம். நண்டு நல்லா வெந்திருக்கு. குழம்பு சுண்டிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிச்சாச்சு. குழம்பு ஊற்றிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மீனவர்கள் வீட்டு நண்டு குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.